அதிகளவு சத்துக்கள் நிறைந்த சுவையான kothamallithuvaiyal. ஒரு வாணலி சூடு பண்ணி 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்திருக்க கொத்தமல்லி 3 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து நான் அலசி நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பருப்பு பாதி வறுபட்டதும் 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 5 மிளகு சேர்த்து வறுத்துருங்க. பருப்பு நிறம் மாறினதும் 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நறுக்கி சேர்த்துருங்க. இஞ்சி அதிகமாக வறுபடக்கூடாது. அதனால் சும்மா ஒரு 5 செகண்ட் வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி அதில் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு நிமிஷம் போல் மிதமான தீயில் சும்மா பெரட்டி எடுத்தால் போதும், நிறம் மாறக்கூடாது. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க இந்த துவையலுக்கு, அப்போ தான் சுவையாக இருக்கும். நிறம் மாறாமல் இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதை இறக்கி வச்சு இந்த சூட்லேயே நம்ம இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துருங்க. நல்லா ஆறினோடனே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடுங்க. இதுக்கு தாளிப்பு பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அதிகம் எண்ணெய் சேர்க்காமல் சாப்பிடலாம். சாதம் டிஃபனுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.